அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலி எங்கே வந்து நிற்கிறோம்?
இரு பாலை, இரு வாழையா இரு வாழையா இரு வாழை.
இருபா irupalai என்ன இருபாலையில் தான் வந்து நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கி இந்த காணொலியில் வந்து நாங்கள் இருபாலையை சுற்றி பார்க்க போகிறோம்.
அதான்
அதாவது இதுக்கு மேலே நீங்கள் காணொலி பார்த்துருப்பீங்க கோப்பாய். என்ன இருபாலையிலேருந்து அப்படியே நேராக நாங்கள் பாயிண்ட் ரோட்டில் பருத்துற பக்கம் போனோம்னா கோப்பாய் வரும்.
கோப்பாய். ம்
அப்புறம் நாங்கள் அதுலேருந்து முன்னுக்கு இருபாலையை சுற்றி காட்ட போகிறோம். அங்கே வந்து அதாவது நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து நல்லூரில் அப்படியே வந்து பாயிண்ட் ரோட்டில் வந்தீங்க என்றால் கல்வியங்காடு கட்டப்பிராய் வந்து irupalai வரும். அந்த இடத்த நாங்கள் சுற்றி காட்ட போகிறோம். இருபாலையில் வந்து ஒரு சின்ன ஒரு இடம் தானே, ஆழம் பெரிய இடம்னு சொல்லிடலாம், சின்ன ஒரு இடம்.
அதான்
அதை வந்து சுற்றி காட்டி உள்புறங்கள்லாம் நாங்கள் சுற்றி காட்டி கொள்ள போகிறோம். யாரும் இருபாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருந்தாலும் கொமெண்ட்டில் சொல்லிக்கொள்ளுங்க. மற்ற வந்து யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இருபாலையை சுற்றி பார்ப்போம். சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்து கோப்பாய் பக்கத்துலேருந்து வலிக்கிட்டு போகிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க கோப்பாய் இந்த கோயில்களில் இருந்து இன்ட்ரோ எடுத்துருப்போம். வேண்டா இதில் இருந்து இன்ட்ரோ எடுத்து நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். நாங்கள் இப்போ இதில் அந்த கோப்பாயிலேருந்து நாங்கள் irupalai பக்கம் போகிறோமே.
அப்படியே புது பசங்க வேறு.
புது பஸ்
புது பஸ் வந்து பூச
ஓ
ரக்கினவங்க இல்லை அந்த லேல.
ராக்கின பஸ் ராக்கினா. ஓகே ஓகே. எங்களை பார்த்தோம்னா கோயில் இருக்குது அப்படின்னா இப்போ எங்களை பார்த்தோம்னா நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இதில் கராஜ் ஒன்று வருது தானே, கராஜ் ஒன்று வருது, பைக் கராஜ் ஒன்று வருது. அப்படி எங்கால பார்த்தோம்னால் இங்கே பெரிய பெரிய கட்டுறோம் என்ன எப்போ கெனாலமாக கட்டினோம் நினைக்கிறேன்.
அதுதான் பார்த்தோம் நம்ம ஓ இந்த இதுல இந்த நின்று காட்டுறோம். அட இது யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு பில்டிங் நடுவில் க்ரோஸ் ஆகுது.
ஆ
அதே மாதிரி ஒரு செட்டப்.
அதே மாதிரி ஒரு செட்டப் தான்.
ரெண்டு எயிட்டி ஏக்கங்களுக்கு ஒரு மாடி இருக்குல்ல அப்படி.
ஓ என்ன பில்டிங்னு தெரியல, ஆனால் கனாலமாக காட்டுது.
ஆனால் குறையில நிற்கும்.
அந்த கட்டுறதுல இதை பார்த்தா அமைப்பை பார்த்தா கனாலமாச்சு நினைக்கிறேன்.
ம்
குறையில நிற்கிது. இப்போ வேலை நடக்கல நினைக்கிறேன்.
இதே கம்பெனி இல்லாட்டி யூனிவர்சிட்டி சம்பந்தமாக
என்னன்னு தெரியல, கனாலமாச்சுது. இப்படி நாங்கள் போனோம்னா irupalai சந்தி வரும். என்ன கொஞ்சம் தூரம் போனோம்னா வந்து irupalai சந்தி வரும்.
இது தம்பி
இப்போ போய் இருக்கிறதுல வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இங்கே வந்து கடைகள் வருது பாருங்க. எங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. இங்காலையும் வந்து நிறைய கடைகள் இந்த இது லப்பு அதெல்லாம் விற்கிற கடையும் இருக்குது. இங்கே சாப்பாடு கடை, சின்ன சோட்டிஸ் விற்கிற கடைகள் இருக்குது. இங்கே வந்து வடைக்கடைகள் வடைக்கடைகள் இருக்குது. அப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம்.
இதுலையும் ஒரு சர்வீஸ் சென்டர் மற்ற கார்கள்
இங்கால ஒரு சர்வீஸ் சென்டர் பெருசு என்ன கார்கள் அந்த சர்வீஸ் சென்டர் இருக்குது. இங்கால சின்ன அந்த சைக்கிள்கள் டயர்கள் ஓட்டுறது கடை இருக்குது. டயர் ஒர்க்ஸ் இருக்குது. நாங்கள் பார்த்து Cycle service centre.
cycle service centre.
இப்படி போனோம்னா எங்கள் ரெண்டு பக்கத்தில் வந்து கடைகள் இருக்குதா. irupalai சந்தி என்ன இந்த irupalai சந்தி வருது. இப்போ சந்தியால் நாங்கள் நேராக போனோம்னா அப்படி யாழ்ப்பாணம் பக்கம் மேலே போவோம். இப்போ நாங்கள் எங்கால திரும்ப அதில் மூணு ரோட் போகுதுடா.
ஓ
அப்போ ஆ மூணு இதுக்கா இப்போ வந்து நாங்கள் இடப்பக்கத்தில் உனக்கு விரும்பின ஒரு இடத்துல போங்க.
மூன்று இருக்கியோ? நாங்கள் எதுக்கு அவ்வளோ
எங்களை வேறு எங்களை கடைகள் நிறைய வந்து வந்துட்டு
இதுக்கு அளவு விட்டா வாதி அங்கே கேராஜுக்கு தான் போவோம். அது இதுக்கே போகுதுன்ற ஒரு ரோடு இங்கே இதுக்கு கூட கொஞ்சம் தூரம் மட்டும் போவோம்.
கராஜ் இதுக்குள்ள ரோட் போகுது. ஆ கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரோட் போகுது.
ஏண்டா இது தாண்டோன்னா அங்கே கோப்பை வந்துடும்.
ஆ இதுலேயும் இப்போ முன்னுக்கு அந்த கராஜுகள் வருது என்ன
திருப்பி அங்கே
கராஜ் வருது. அண்ணா கை காட்டினா நான் மிஸ் பண்ணிட்டேன். எங்களை போனோம்னா அதான் பெரிய காட்டணும்.
நீ அவரை காட்டு இல்லை, வேற காட்டும்.
எதுக்கு திரும்புறாண்ட ஒரு பதட்டத்தில் எடுக்கல வடிவா.
அதுதான்.
அப்படி எங்களை பார்த்துன்னு போவாங்க. இதுக்கு ஊர் புறத்துக்காக போகுதானே. இப்படி நாங்கள் போகணும்.
ஆனா இங்கெல்லாம் இரு திருப்பியும் கோப்பை பக்கம் தானே போகுது.
கோப்பாய் பக்கம் தான் போகுதா தான் டவுட்டாக இருக்குது. கொஞ்சம் தூரம் போய் காட்டிட்டு என்ன வேண்டது பார்ப்போம். மறக்காம இருக்கு அந்த பார்த்தா சொல்லிக்கொள்ளுங்க, என்ன மாதிரி இருந்தான்னு சொல்லிக்கொள்ளுங்க. நான் அப்படியே பார்த்துன்னு போவோம். நிறைய நல்ல குளிர்மையாக இருக்குல்ல இன்றைக்கு. அந்த மழை பெய்யுது இப்போ யாழ்ப்பாணத்தில். எப்போ காணொலி போடுவேன்னு தெரியல. நான் இப்போ வந்து இன்றைக்கு வந்து நான் எடுக்கிற தேதி வந்து இருபத்தி ஆறாம் தேதி. என்ன என்னடா இது
ஃபேக்ட்ரி இது இது வந்து ஜக் மாதிரி இருக்கு மேல கூப்பிடுறது.
வித்தியாசமாக கிடக்கு? ஆ வித்தியாசமாக இருக்குது. என்னென்னு தெரியல, பாவிக்கிறே தெரியல, என்னென்னு தெரியல, வித்தியாசமாக இருக்குது.
ஆனா பாதிக்கு இல்லை. என்னடா இது?
அப்போ அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய கட்டுறம் ஒன்று வருது தானே. அதில் ஒரு போர்டு ஒன்று தெரியுது.
எங்க இது
அதில் அட்ரஸ் பார்த்தா தெரியும். அட்ரஸ் போல இருக்கணும். அந்த அட்ரஸ் பார்ப்போம்.
வீடோ?
இங்கிலீஷ் கிளாஸா அட்ரஸ் போடல அப்போ. ஓகே, இதில் வந்து இங்கிலீஷ் கிளாஸ் அட்ரஸ் போடல. இங்கே வந்து ஒரு பெரிய இங்கே ஒரு பெரிய கட்டுறம் வீடு தானே இது?
Learning centre.
இது இது இதுதானே வீடு தானே?
ஓ,
வீடு தானே. இங்கே வந்து இப்போ தென்னை மரங்களுக்கெல்லாம் அந்த வெள்ளை பிரச்சனை என்ன, எல்லா இடம் அந்த பிரச்சனை.
லேர்னிங் சென்டர் எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை.
எல்லா கருப்பு கருப்பாக கிடக்கு இந்த தென்னை மரம்லாம் தண்டி போய் கிடக்கு சரியா பழுதா போய். இப்போ நாங்கள் பார்த்துன்னு போவோம், கொஞ்சம் தூரம் பார்த்துன்னு போயிட்டு திருப்போம்.
இந்த இதுல இருக்கு.
இது வந்து கோப்பாய் தெற்கு கோப்பாய், கோப்பாய்க்குள்ள வந்துட்டோம்.
கோப்பாய் கோப்பாய் கோப்பாய்க்கு வந்துட்டோம். வீட்டு அடிக்கும்.
ஓகே ஓகே, இவ்வளோ நடிங்க. இது போய் நாங்கள் அங்கால irupalai அந்த பக்கம் ரோடு, அதில் ஒரு ரோடு இருக்குல்ல, அதுக்கு போய் பார்த்துக்கொள்வோம். அப்படியா?
இந்த ரோட் தெரியல என்ன மெயின் ரோட்ல இருந்து பார்க்க.
ஓ,
ஏதோ அந்த கோயிலுக்கு போற கராச்சுக்கு போறவங்க இருந்தா இங்கே போகும்.
அதுக்கு ரெண்டு ரெண்டு இது இருந்தது. அங்கே எதிர ரெண்டு இருந்தது எதிர்பக்கம்.
ஓ,
ஓகே, அங்கால போய் திறந்து கொள்கிறேன். சரி ஓகே, இப்போ நாங்கள் irupalai சந்தைக்கிட்ட வந்துட்டோம். அங்கால அதில் அதுலேயே இன்னொரு லேன் போகுது. அப்போ irupalai சந்தையில் நாங்கள் இடப்பக்கம் திரும்பின வேண்டாம். அதாவது வந்து யாழ்ப்பாணம் பக்கம் போய் கேனே இடப்பக்கம் திரும்பின வேண்டாம். அதில் ரெண்டு லேனாக பிரியுது. ஒரு லேன் இருக்கிறது தெரியாது. நல்ல பெரிய பெரிய மரங்கள் என்ன. இதில் வந்து இதில் அங்கே ராஜ் அண்ணா கை காட்டியிருந்தார். அண்ணா ஒரு ஹாய் சொல்லிட்டு போ அண்ணா. ஓகே, இப்படி எங்களை பார்த்தோம்னா இதில் ஒரு அரச மரத்துக்குள்ள ஒரு பிள்ளையார் சிலையும் இருக்கு. என்ன
இதுல இதை போட்டிருக்கோம்
irupalai சிசி தமிழ் கலவன் பாடசாலை உள்ள இருக்குதான்.
தமிழ் கிழவன் பாடம்.
ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்காமடா.
ஆனா கோப்பா என்ன போட்டிருக்கு?
இங்கால வந்து ஒரு இதில் ஒரு வைரவர் கோயிலும் இருக்கு பாருங்க. இதில் ஒரு வைரவர் கோயில் இருக்குது. இங்கால பார்த்துன்னு போவோம். இது என்ன மரம்டா, வெண்டிக்காய் மாதிரி இங்கே இருக்குது.
டக்குன்னு பார்த்தோன்னா பப்பாங்கிற மாதிரி கிடக்குது.
ஆ, இங்கே ஒரு வீடு வருது பாருங்க. அப்படி காடி கொண்டு போகிறேன். இங்கால போக ஒரு ஊர்ப்புறம் தானே, கோப்பை தானே?
இங்கே கோப்பை தானே காட்டுது. ஓ, அதுல அந்த ஸ்கூலுக்கு போட்டு ரெண்டு கிலோமீட்டர் கோப்பைன்னு காட்டுது.
ஆ, போய் பார்ப்போம் என்ன வேணும் சும்மா பார்ப்போம். நாங்கள்
தம்பி ஜேர்மன் போயிட்டா எல்லாம் கிளப்பா கிளப்பு கிளப்பு ஊர்ல.
கிளப்புன்னு நினைக்கிறேன். முடி முடிய காணையில். எங்களை பார்த்தோம்டா எங்களை வெறும் அளவுக்கு தானே மதில் அடி இருக்கேனே.
ஓ,
வெறும் அங்கே குட்டியாக உள்ளே ஒரு இது ஒன்று இருக்கு. மதில் நல்ல வடிவாக இருக்கு. நான் உள்ள வீடு இருக்க வேண்டியது திருப்பினேன். நான் வெறுங்கானே அதில் குட்டியாக ஒரு சின்ன ஒரு மோட்டர் ரூம் மாதிரி ஒரு ரூம் ஒன்று இருக்குது.
வெறுங்காணி.
இப்படி நாங்கள் பார்த்துன்னு போவோம். இங்கே கடைகள் இருக்குது வருது, சின்ன சின்ன கடைகள் அதில் வருது. இங்கே வயல் காணிகள் வருது தானே.
ஓ,
இங்கே ஃபுல்லாக அப்படியே வயல் காணிகள் ஃபுல்லாக.
வயல் காணிகள் வருது. இங்கால வந்து இதோ என்னது
கனான் ஐக்கியம்
கனான் ஐக்கியம் என்னென்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் சொல்லிக்கொள்ளுங்க.
என்னட்டே தெரியல. அது
ஆ கனான் ஐக்கியம் என்ன தான் புதுசாக கேள்விப்படுறேன்.
மரம் இருக்கு.
இந்த ரோட்டு கரைகள் எல்லாம் அப்படியே மரங்கள் வச்சிருக்கேன்.
இதே இந்த மணிவாடு அதோ இல்லாட்டி
தெரியல, இல்லை மணிவாழையில் வேறு ஏதோ அப்படியே ஃபுல்லாக நீட்டுக்கு வச்சிருக்கேன். அந்த இது கனான் ஐக்கியம் தான் ஃபுல்லாக போதும்னு நினைக்கிறேன்.
வளர்ந்தா வடிவா
பெரிய ஒரு வளவுன்னு நினைக்கிறேன். வேண்டாம்,
ஆஸ்பத்திரி இல்ல, ஐக்கிய சபை.
கனான் ஐக்கிய சபை, ஐக்கிய சபை எனக்கும் தெரியல, என்னன்னு தெரியல.
ஐக்கிய சபை
இந்த இடம் ஃபுல்லாக வேண்டதான் இது இதில் இருக்குன்னு நினைக்கிறேன், என்னென்னு தெரியல. இங்கால வீடுகள் அதில் வந்து ஒன்று இருக்குது அப்படிங்கால போக போக கனான் ஐக்கியம் என்னன்னு தெரியல எனக்கு.
ஒரு நிறுவனம் வேற இருக்கு.
நிறுவனம் ஏதோ நிறுவனம் எனக்கு யாரும் தெரிஞ்சால் சொல்லிக்கொள்ளுங்க, என்னென்னு சொல்லிக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். அந்த school வரைக்கும் வேணாலும் போய் பார்க்கணும். school ஒன்று போட்டிருந்தவன் school வந்து irupalaiக்கு தான் வருது.
ஓ
அங்கால போனால் கோப்பா வருமான்னு நினைக்கிறேன். இங்காலையும் பார்த்தீங்கன்னா வீடுகள் அதெல்லாம் வருது.
அந்த நெல்லி மரம் ஒன்று நிற்கிறேன்.
இப்படி நாங்கள் பாடி கொண்டு போகிறோம். அமைதியாக இருக்கேன்னு.
ஓ
நாங்கள் எடுக்கிற நேரம் வந்து இப்போ அஞ்சு பதினேழு. இங்கால வந்து வயல்கள் வருதுன்னு
சரி, பிரிட்டிஷ்
அப்படியே ஃபுல்லாக வந்து இங்கால வயல் ஏரியா. வேலை நெல்லுகள் எல்லாம் வெட்டி போடணும். இது எள்ளு பயறு இதை விதைக்கிறாங்க கூட அந்த சா இதுகள் எல்லாம் வைக்கிற வெள்ளு பயிர்கள் எல்லாம் வைக்கிற கூட இருக்கிறோம். இங்காலையும் வந்து ஃபுல்லாக வயலெல்லாம் வருது பாருங்க. அப்படி எங்களை காடி கொண்டு போகிறோம் பாருங்க. அப்படியே போய்க்க எங்கேயோ கிலோ இருக்குது.
அங்கால குளம் கிடக்காகவே
அதுக்கு அதுக்கு என்ன இங்கே வாய்க்கால் ஒன்று போகுதுக்கு கான் ஒன்று போகுது இருக்கலாம் சில நேரம். எங்கேயோ கோயிலில் பாட்டு கேட்குதில்ல.
இங்க இது
இப்போ நான் இருபாலைக்கு இங்கே ஒதுக்கே ஒரு குளம் இருக்குடா. அடே அங்கே அதுக்குள்ளேயும் ஒரு குளம் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே அதுக்குள்ளேயும் ஒரு குளம் பெருமான்னு நினைக்கிறேன். அணைக்கட்டு மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. மற்ற நாங்கள் இப்போ இதுக்காக போய்க்க கோ கோப்பாய் வருது. அங்கால கட்டப்புறம் எங்கள் பக்கம் போய்க்க irupalai வரும். என்னடா
இது இருக்கா வீடியோ மூலமா காட்டியிருந்த வயர் இருக்கா மெயின்டைன் பண்ணணும்.
வா வா வயருன்னு இப்படி தொங்குது?
எலக்ட்ரிசிட்டி போர்டு இருக்கா கவனிக்க வேணும்.
எல்சி போட்டு வயர் தானே என்ன தொங்குது?
ஓ
கூட அருந்து போச்சு தொங்குது நினைக்கிறேன் அப்படியே.
இதை மறந்து இழுத்து எல்லாம் இழுத்து கொண்டு போய்
அதான் எப்படி நாங்கள் பார்த்துட்டு போவோம். ஆக்கள் நடமாட்டம் பெருசாக குறைவு தானே என்ன?
அதுக்கு ஒரு கடை வருமா
ஓ அதில் இதை வருது. ஸ்கூலை canada school வேறு மட்டும் போட்டிருந்தவ ரெண்டு கிலோமீட்டர் ஓடுதா?
அது ரெண்டு கிலோமீட்டர் போட்டிருந்தோம். கோப்பாய்க்கு தான் போட்டிருந்தோம்.
ஓகே, அப்படி நாங்கள் பார்த்துட்டு போவோம். என்ன வேண்டிருக்கான் இதுலக்கே இந்த இடங்கள் பிரியுதானே ஒழுங்கு அதில் பிரிஞ்சு கொண்டு போகுது. அரசடி அதில் போட்டிருக்கு.
அரசடி
இதில் ஒரு கிணறு இருக்கு, என்ன பொது கிணறு நினைக்கிறேன். கிணறு ஒன்று இருக்குது. நான் பாவனை இல்லையா நினைக்கிறேன்.
கப்பி கப்பி முனி கோவில் வீதி அரசடி
இங்கே முனி கோவில் வீதி அரசு அரசடி முனி கோயில் வீதி என்ன? ஓகே, அப்படி நாங்கள் போவோம்.
சிகரம்
சிகரம் சிறப்பு அங்காடி
இது கோப்பாய் irupalai கிழக்கு கோப்பாய் irupalai கிழக்கு
irupalai கிழக்கு. ஓகே, irupalai கிழக்குக்கு போய் கொண்டு கோப்பாய் தான் irupalai கிழக்குக்கு போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கோம்.
நாங்கள் பார்த்துட்டு போகிறோம். அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து வெறும் வளவுகளும் வருது, ஏன்னா வீடுகளும் முடிய கிடைக்க வருது, பூட்டப்பட்டிருக்கிற வீடுகள் வருது, அப்படி நிறைய வந்து ஒன்று இருக்குது. எங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இதில் என்ன வருது? இதான் அந்த school இல்லை, கம்யூனிட்டி சென்டரா?
கம்யூனிட்டி சென்டர் இது வாசியசாலை மாதிரி irupalai.
ஓகே, பாரதி கலாமன்றம் சனசமூக நிலையமா இது irupalai. ஓகே பாருங்க, உங்களை போக school வர நினைக்கிறேன்னு.
கோயில் வேற போது போல கிடக்கு.
நல்ல ஒரு பள்ளம் வெள்ளம் ஓடுறதுக்கான அந்த ரோட்டில் விடுவாங்க.
இது நான் நினைக்கிறேன் இந்த வெள்ள டைம்ல
வெள்ளம் வெள்ளம் டைமில் பைக்கை புதைச்சி கொண்டு ஓடும் போல கிடக்குறா. அப்போ இதுக்கால காணொண்டு வருது.
ஓ இந்த இதுக்குள்ள கான் வருது.
இல்லை இப்போ பைக்கை விட்டா பைக்கை புதைச்சி கொண்டு கால ஓடும் போல கிடக்கு.
ஓ
அவ்வளோத்துக்கு ரோட்டு பள்ளமாக கிடக்கு. இங்கே அதெல்லாம் அரச மரங்கள் எல்லாம் நிறைய நிற்குதானே, அரச மரங்கள் கூட நிற்கிது பாருங்க. மரங்கள் பெரிய பெரிய மரங்கள் நிற்கிறாளாம், அந்த குளிர்மையாக இருக்குது.
நல்ல குளிர்மையா கிராமப்புறம் தான்.
ம் அதான் நல்ல குளிர்மையாக இருக்குது. இதே பார்த்துட்டு போனோம்னா கூட ஐயா மேலாம் தண்ணிகள் எல்லாம் எடுத்து கொண்டு போயினோம். இங்கே மண்டா குல வீதியா இப்போ இங்கே ஒன்றுக்கு வந்து போகுது. இங்கே இருக்கு irupalai சிசி தமிழ் கலவன் பாடசாலை வீதியா, இதுக்கு தான் போகுதான்.
இந்த பாடசாலை.
ஒருக்கா போய் பார்ப்போம். இருபாலைக்கு ஏதோ ஒரு school என்ன?
ஓ
ஆ ஒரு மெயின் ரோட்லேருந்து வர்றாண்டா கொஞ்சம் தூரம் தான்.
தூரம் தான்.
இதுக்கு வந்து படிக்கிறது இருக்கு. இந்த ஏரியாவுக்கு இருக்கிறாங்களுக்கு ஓகே இருக்கு.
பஸ் இறங்கி
இங்கே இருக்குது பாடசாலை.
இறங்கி வர்றது கொஞ்சம் சிக்கல் தான்.
ஓகே, இங்கே இருக்குது பாடசாலை என்ன? ஓகே, மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் வரும் என்ன?
என்ன
யூட்டன் போடுவோமா? ஓகே, இப்படி உங்களை ஸ்கூலை காட்டி நல்லா சின்ன school என்ன? பாருங்க காட்டி இருக்கு. ஓகே, ப்ரைமரியா?
பிரைமரி தான். ஓ இந்த புலமை பரிசு போட்டு
ஓ மேனா. ஓகே, முட்டை விற்பனைக்குண்டா? முட்டை இப்போ இப்போ முட்டை தாண்டாப்பா இப்போ இந்த பெரிய ஹைலைட் உண்டு.
ஏன்
நாங்கள் இப்போ கதைக்கிற நேரம் இருபத்தாறாம் தேதி ரெண்டாம் மாதம் வந்து இருபத்தாறு ரூபா விற்கிது, முப்பது ரூபா விற்கிது, முப்பத்தஞ்சு ரூபா விற்கிது, இருபத்தாறு ரூபா விற்கிது.
முப்பது ரூபா கண்டே பார்த்தேன் நான் அங்கே ஒரு போர்டில்.
எங்கள் ஏரியாவுக்கு இருபத்தாறு ரூபா விற்கிது.
ஆனா மலிவு தானே இப்ப.
மலிவு திருரெண்டு கூடும் நாற்பது ரூபாய்க்கு கூடும், நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கூடும்.
ஓ
தட்டுப்பாடு நேரம் நாற்பது நாற்பத்தஞ்சு வரும். திருரெண்டு பார்த்தா இருபத்தாறு ரூபாய்க்கு வந்து நிற்கும்.
ஐம்பது அறுபது
ஓகே, அப்படி நாங்கள் இனி வந்து இவ்வளோ காட்டிட்டோம். இனி மெயின் ரோடு போய் இந்த மெயின் ரோட்டோட தான் நேராக போகலாம் அங்காள ஒழுங்கேக்க. அதுக்கே கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் மெயின் ரோட்டில் போய் முடிக்க போகிறோம். பார்ப்போம் என்ன வேணாங்களையும் பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே வந்து நேராக போக போகிறோம். அதாவது வந்து irupalai சந்தியில் ஏறுறோம். அப்படியே ஏறிட்டு அப்படியே நேராக போக போகிறோம். நேராக போய் அங்காளை கொஞ்சம் பார்த்துக்கொள்ள போகிறோம். அங்காளை என்ன மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் மெயின் ரோட்டில் போயிட்டு அப்படியே நேராக அடுத்த ஒழுங்கைக்கு நேராக போகிறோம்னா அப்படியே நேராக விட்டால் சோழி முடிஞ்சுதே.
ஓட்டுற ரெண்டு தான் கிடக்கும்.
ஓகே, இப்படி வந்து நேராக போய் நேரே உங்காலையும் வந்து பார்க்க போகிறோம். காப்பர் ரோடு என்ன உங்கால எங்காலையும் வந்து கடைகள் வருது பாருங்க.
ஓ இங்கே
எனக்கு வந்து தையல் கடை அது எல்லாம் வருது.
கார் சேல் இருக்குடா.
என்னது? ஆ, இங்கே கார் சேல் ஒன்று இருக்குண்ணே. நைஸாக வந்து கதைச்சி வீடியோ எடுக்கலாம் போல எனக்கு.
இந்த ஜெசி அண்ணா சொப்பன சுந்தரி மாதிரி ஒன்று இருக்கு.
ஓ ஓகே. அப்படிங்காலம் வந்து கடைகள் இருக்குது பாருங்க. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இவங்களை காடி கொண்டு போகிறோம். போய் என்ன மாதிரி இருக்குன்னு காடி கொண்டு போகிறோம். நீங்கள் பார்க்கலாம். நல்ல வீடுகள் எல்லாம் வருது. இதுக்குள்ள ஒரு ஒழுங்கா வருகிறா. அப்போ இதுக்கு கொஞ்சம் விடு.
பெரிய பள்ளிக்கூடம் வருது. அங்க ரொம்ப இல்லை.
ஆ அங்கால என்ன
irupalai சென்ட்ரல் காலேஜ் இருக்கு, பள்ளிக்கூடம் மாதிரி இருக்கு.
கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது.
பாப்போம்.
இப்போ இந்த ஒழுங்கு போய் பார்ப்போம். எங்கேயும் நாங்கள் காணொலிக்க போனாலும் அந்த ரோட்டுக்கரையில் வாழைக்குலை தான் தொங்குது. தேசி மரம் வாழைக்குலை.
வாழைப்பூவும் பொத்தியும் வந்து கிடக்கும் அதுல.
ஓகே, அப்படி நாங்கள் போகிறோம். இனி மாம்பழ சீசன் வேற போதானே, மாமரங்கள் எல்லாம் பூக்குது.
ஓ
இதில் பப்பா போய் காய் வரதும் போகிற பழுக்கலைன்னு. இதுக்கு வந்து சும்மா ஊர் புறம் தான் இதுக்கு கொஞ்சம் தூரம் காட்டி கொள்கிறேன் உங்களுக்கு நான். ஓகே, இங்கே இது என்னது? ஞானோதயம் கலாமன்றமா.
டச் ரோட்.
ஓகே, irupalai Jaffna Dutch road irupalai Jaffna என்ன
அப்ப டச்சு காலத்து அ- அதாவது டச் ரோடுன்னு வர்றது.
எப்படி நாங்கள் காடி கொண்டு போகிறோம் பாருங்க.
டச்
இதில் அந்த பெருசாக கடைகள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் அந்த வீடுகள் அதெல்லாம் இருக்குது.
ஓ
இது முன்பள்ளி என்ன கல்வி நிறுவனம் முன்பள்ளி, சின்ன சின்ன பிள்ளைகள்ட.
பிரைவேட்.
ஓகே, நீங்களை போனோம்னா அப்படியே பார்த்துட்டு போகிறோம் பாருங்க. இல்லை கொஞ்சம் தூரம் போயிட்டு நாங்கள் யூட்டன் போட்டு ஒன்று வந்துடுவோம். கொஞ்சம் தூரம் உங்களுக்கு காட்டுவோம், என்ன மாதிரி இருக்குன்னு காட்டுவோம்னுட்டு. நீங்கள் ஒரு வீடு ஒன்று எழுதி கொண்டு இருக்கிறேன். நல்ல பெரிய வீடு, நல்ல வீடு ஒன்று கட்டப்பட்டு கொண்டு இருக்குது பாருங்க. இட்டு இஞ்சி வரேன்
ஆ இது ரொட்பி சாரி என்ன இந்த வருதுல லேப்ரேடரோட இது.
நின்றா கால் கிலோ கறி எடுத்துட்டு போவேன்.
இல்ல இல்ல அது கிடைக்காது, அது ஃப்ரெண்ட்லிக்காரனே.
ஹலோ டேய் பாய்டா போனி. இங்கே இஞ்சில் ஒரு வீட்டு, இங்கே ஒரு வீடு இப்போ தான் கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது. நல்லபடியாக இருக்கேன்.
ம்
அப்படியே நாங்கள் பார்த்துட்டு போவோம்.
அது நல்லா இருக்கும் அந்த ஓ குண்டா வரும் தடியா வரும்.
ஆளோட சைஸை பார்த்த நீ? ஆ அந்த கூட அந்த இந்தியன் வீடியோஸில் இருந்த சோட்டு அது எல்லாம் போடின அந்த வீடியோஸ் அந்த இது என்ன
ஓ லேப்ரேடர் ரிட்ரீவர் கோல்டு முல்லை.
நீ அதையும் கொண்டு வாங்கி வளர்க்கக்கூடாது. இங்காலையும் வீடுகள் வருது பாருங்க.
நீ அம்மாட்ட பெர்மிஷன் எடுத்து வரீங்க, அம்மாட்ட பெர்மிஷன் எடுத்து வரீங்க.
ஆ நான் அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதி தாரேன். நான் நேராக கொஞ்சம் பிஸிடா, இப்போ நேராக வேற எல்லாம் லெட்டர் எழுதி தாரேன். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு கோயில் வருது என்ன, ஸ்ரீ பாலராஜராஜஸ்ரீ அம்மன் கோயிலாம்.
ராஜ ராஜ
கடிகள் வந்து அரச மரம் ஒன்று இருக்குது. கூட அரச மரங்கள் வருதுண்டா
இவாள ஓ பயவா கிடக்கு அரச மரம் கொண்ட.
ஏண்டா அரச மரங்கண்டா என்னென்ன வருதோ யாருக்கு தெரியும். பிறகு பிறகு அப்போ என்ன சொல்றது, இப்போ சிலர் இருக்கிறாங்க தங்கண்டைக்கு வேறு யாக்களுடைய கதை வைப்பாங்க, தங்கண்டைய கேஸ் எல்லாம் போடுவாங்கள்ட்ட. அப்போ இப்போ அப்படி இருக்க ஒன்றும் செய்யலாது.
ஆ
ஊருக்காண்டா என்ன என்ன சொல்றவே இல்லை, தங்களுக்காண்டா கசக்கும், ஊருக்காண்டா இனிக்கும் அவைக்கு.
அதான்
அது சிலருக்கு விளங்காது. எங்களை வீடுகள் எல்லாம் வருது. எங்களை வந்து விறகு காலை கச்சமாக இருக்கு.
இது பிறகு காலை.
அவன் யோசிப்பாங்க என்று அவன் வீடியோ எடுக்கிறானுங்க விறகு காலை வந்து என்று யோசிப்பாங்க.
அதான்
இங்கே இது என்னது ஆறு தொடக்கம் பதினொன்று வகுப்பு இருக்காங்க, டியூஷன் கிளாஸ் எடுக்கிறது.
இதுக்கோ உண்ட மாதிரி வரும்.
நீங்கள் வீடுகள் வருது அப்படியே காடி கொண்டு போகிறோம். கிணத்துறம் வந்துட்டோம் போலயே.
ஓ இது அரச மரமோ?
இது இல்லை ஆலமரம் விழுது இருக்கு, ஆலமரம்.
ஆ விழுது வாழை.
அப்படியே யூட்டன் போடுவோமா?
இது என்னண்டு இடம்
இது இடம் வந்து கோப்பாய் வந்துடும் என்ன?
கோப்பைக்கு வந்துட்டோம். ம் கோப்பை சொல் கோப்பை.
ஓகே, கோப்பாய் சவுத் கோப்பாய். ஓகே, இப்போ வந்துட்டோம். இப்போ நாங்கள் அப்படியே அங்கால போய் பார்ப்போம். இதுலேயும் ஒரு கட்டடங்கள் இருக்குது. இது இதானே சனசம நிலையம் தானே? என்ன சனசம நிலையம்.
ஓ
ஓகே, இப்படி நாங்கள் அங்கால அப்படியே நேராக போகணும். அதுலேயும் பார்ப்போம். இங்கே ஒரு சின்ன குட்டி கோயில் என்ன ஒதுக்கத்தில் என்ன?
பாத்தி
ஓகே ஓகே, அங்கால போய் பார்த்துக்கொள்வோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டோம். இப்போ எங்கால வந்து இடக்கை பக்கம் திரும்ப போகிறோம். என்ன இப்போ நாங்கள் வந்தோம் நேராக தான் போகணும். வந்து நாங்கள் இடையே ஒழுங்காக வந்தாலும் அதை காட்ட போயிட்டோம். அப்படியே போய் வந்து நீங்கள வந்து காணி விற்பனைக்கா எங்கேன்னு தெரியல, காணி விற்பனை கண்டு போட்டிருக்குது.
அது ஒரு school இருக்கு,
மற்ற இதில் பெரிய ஒரு கடை வருது என்ன, மிளக்கறி பல வகை விற்பனை இல்லையா?
களஞ்சியம்.
ஓகே, அப்படியே அதோடய வந்து உணவகம் வருது என்ன பூட்டியிருக்கு இன்றைக்கு.
ஓ
சரி, உனக்கு நான் சாப்பாடு வாங்கி தரலான்னு பார்த்தா பூட்டிட்டுடாப்பா.
எல்லாத்தையும் தந்துருப்பேன்.
ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம் பாருங்க. எங்களை சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அங்கே ஸ்கூலில் ஏதாவது வருது போல என்ன, ஹார்ட்வேர் ஒன்று இருக்குது பாருங்க.
ஹார்ட்வேர்
இங்கால பாருங்க காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு ஹார்ட்வேர் ஒன்று இருக்குது.
கேஸ் இலவசம்.
இங்கால வந்து சூப்பர் மார்க்கெட் மாதிரி என்ன, ஓ சூப்பர் மார்க்கெட் இருக்குது.
ஓ
இங்காலையும் ஹார்ட்வேர் இருக்குது.
கேஸ் இலவசம்.
கேஸ் இலவசமா. பழைய தபாட் தந்தோர் வீதியாம் இது.
நீங்க ரெண்டு பேரும் கரைக்கு போனீங்கன்னா நீங்க தப்பி ரெண்டு மாசத்துக்கு வச்சுருக்கேன்.
இங்கால பார்த்தோன்னா இங்காலையும் ஒரு பெரிய வீடு ஒன்று வருது பாருங்க. ஒரு பெரிய வீடு வருது. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம்.
கோண்டாவில் irupalai ரோட்டடா.
கோண்டாவில் irupalai ரோட். இங்கால போனால் கோண்டாவில் என்ன?
கோண்டாவில் சந்தைக்கு போவோம்.
ம் இங்கால பார்த்தோம்னா இங்கால இது கோயில் உண்டு என்ன, கோயில் உண்டு. ஆக்கள் நிற்கிறேன் பூசை ஆக்கள். பின்னால் விமனடாப்பா
ஒரு ஏமா ஆமா ஆமா ஆமா
இது பெரிய சைஸில்.
பெரிய
இங்கால இங்கால ஒரு சூப்பர் மார்க்கெட் என்ன, இங்கால ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது பாருங்க. உங்களுக்கு காடி கொண்டு போகிறேன். இல்லை ஜூஸ் கடையெல்லாம் ஜூஸ் கடையும் பூட்டி வச்சுக்கிறாங்க ஆட்டாப்பா. ஓகே, இங்கே இது என்ன, இங்காலையும் school என்ன, இங்காலையும் வந்து school தான்.
கோப்பாய் மகா வித்தியாலயம் நினைக்கிறேன். ஓ
இங்காலையும் இருக்குது என்ன.
கோப்பாய் மகா
கோப்பாய் முதலே பார்த்துட்டு தானே கோப்பாய் மகா வித்தியாலயம் பாருங்க, உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஓகே, அப்படியே நூறு வருஷம் ஆச்சாக்க ஸ்கூலை அதில் போட்டிருக்கு.
ஆரம்ப நாங்கள்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நூறு வருஷம் வேண்டாம், இப்போ நூற்றி ரெண்டு வருஷம் ஆகுது.
பெரிய school கோப்பாய் ஆசிரியர்
ம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை இங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல.
கோப்பாய் டீச்சர்ஸ் காலேஜ் தரா இந்தியாவில் காலேஜோ.
ஆ, இங்கே டீச்சர்ஸ் காலேஜ் என்ன? ஓகே, அந்த காலேஜ் கோப்பாய் காலேஜ்.
அப்போ இங்கெல்லாம் school இந்த இடம்
ஓகே ஓகே, இங்கே யாரும் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கிறோம் என்ன.
கோப்பாயில் காலேஜ்
இதுக்கு இப்போ கோப்பாய்க்கு வந்துட்டோம் நாங்கள்.
பார்ப்போம். இந்த அடுத்த ரோட
கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். இங்கே இதே மாதிரி அரசு மரம்டா அப்பா. சரி, நாங்கள் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். இதுல இருந்து பெரிய பெரிய மரங்கள் அந்த கிறிஸ்மஸ் மரம் மாதிரி இல்லை நிற்கிது.
அதில் நெல்லிக்காய்க்கு இது வந்து நிறைய வந்து ஏன்னு பார்ப்போம்.
வாரம் போகிற வருவோம். ம் இதில் வந்து இந்த கிறிஸ்மஸ் மரம் மாதிரி இருக்குல்ல.
ஓ இது என்ன அப்படியே மறந்துட்டேன். இந்த அன்றாட வழியா நிற்கிறது கூட.
ஆ, அந்த Jaffna காலேஜில் நாங்கள் கண்டுருக்கிறேன் கிறிஸ்மஸ்.
ஆ சிங்கள ஏரியாக்கு இது கூட
ம் இங்கெல்லாம் தமிழ் நாதஸ்வர குழுவா கோப்பாய் தெற்கு என்ன?
கோப்பாய் தெற்குக்கு வந்துட்டோம். கோண்டாயில் வீதி irupalai கோப்பாய் தெற்கு போடுறது.
ஓகே ஓகே, கோண்டாவில் வீதி irupalai கோப்பாய் தெற்கு. ஓகே, அப்படியே ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு நாங்கள் திருப்புவோம்.
பழக்கடை.
இங்கே ஒரு பழக்கடை இருக்குது, என்ன மரக்கறி கடை, மரக்கறி கடை அதில் இருக்குது. ஓகே, அப்படி நாங்கள் திருப்போமா? யூட்டன் போடுவோம். பின்னால் வாகனத்தை பார்த்து யூட்டன் போடுங்க. அப்படியே போய் நாங்கள் இனி எங்களை சந்தி irupalai சந்தியில் போய் என்ன தொடர்ந்து கொள்வோம். என்ன வேணும் பார்த்து நாங்கள் வந்து நெல்லிக்காய் வாங்கிட்டு நெல்லிக்காய் வாங்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம்.
இல்லைக்கா வேண்டாம்.
இது வந்து அங்கே சந்திக்கு போய் கொண்டிருக்கிறோம். சும்மா போய் அப்படியே எங்களை காடி கொண்டு போவோம். அங்காலே இவங்களை மாறி மாறி காட்டினா அப்படியே சும்மா நார்மலாக பொதுவாக உங்களுக்கு காடி கொண்டு போகிறேன். சந்தி வந்துட்டோம். இப்போ சந்தியில் நாங்கள் திருப்பி விளக்கை பக்கம் திரும்ப போகிறோம். என்ன சிக்னல் சிக்னல் சிக்னல். ஓகே, எப்படி நாங்கள் போய் விளக்கை பக்கம் திருப்ப போகிறோம். விளக்கை பக்கம் திரும்பி நாங்கள் நிறைய கடைகள் வரும். என்ன நிறைய கடைகள் வரும். அதை உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். அங்கால ஒழுங்குகள் வந்து அதை போய் எங்களை காட்டிக்கொள்கிறோம். உங்களுக்கு போய் கூட வந்து மெயின் ரோட்டில் டப்பான்னு பிரித்து சொல்லிடலாம். கோப்பா irupalai அதில் உள்ளுக்கு வந்து பிரிக்கலை. உள்ளுக்கு போனோன்னே பக்கத்து ஊரில் வர்றது எப்போ வரும் எப்போ வரான்னு தெரியாது. இங்கால இங்காலேயும் ஒரு கார் வெயிட் பண்ண விரும்புறதுக்கு இது பொயின்பிட்ரோ ரோட் தானே, கிரவுண்ட் என்ன
ஓ
இல்லை கிரவுண்ட் ஆகிறது. ஒரு அண்ணா அந்த கரையாளியை கொண்டு போய் அங்கே போட்டேன் டாப்பு. இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால பெரிய உடுப்பு கடைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. காலனியாக்கம் உடுப்பு கடைகள், ஸ்டூடியோ நிறைய வருது பாருங்க. போலீஸ் ஜீப்பும் வருதுடாப்பா. இங்கால ஃபார்மசி ஒன்று இருக்குது. இங்கால போனோடனே எங்களுக்கு பழைய வீடு என்ன, ம் பழைய காலத்து வீடு, இந்த சுண்ணாம்பு கல் கட்டுறோம்.
பழைய கோட்டை இந்த
பழைய வீடு உடைஞ்சு போய் கிடக்குது.
டச் ரோட் வர இருக்கிறாங்கால
ஓ இது என்னது உணவகம் உண்டு என்ன, உணவகம் இருக்கு. அங்கே விறகுகளும் இருக்குது. கோழி சாப்பாடுகள் எல்லாம் விற்கிறதும் இருக்குது. அப்படியே பார்த்து ஒன்று போவோம்.
அதுக்கு குளம் தெரியும் வரணும்.
ம் அங்கே ஒரு குளம் இருக்குண்ணே. ஓகே, குளம் இருக்குது. நாங்கள் பார்த்து ஒன்று போவோம். ஓகே, இங்கே அப்படியே ஃபுல்லாக வயல்வெளி என்ன இருக்கு. அந்த நாங்கள் முதல் பார்த்தோம் அந்த ஒழுங்கை கலவை பார்த்தோம், அதுக்கு தானே. ஓகே.
உங்களை தெரிஞ்ச குளம் இதான் போல.
ம் இங்கால பெரிய மரங்கள் எல்லாம் இருக்குன்ற. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். அப்புறம் எப்படி நாங்கள் நல்லூர் பக்கம் போகிறோமே.
இது பிபிடி ரோட்டா?
ஓ பாயிண்ட் ரோட் நல்லூர் பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். மற்ற ரோட்லேருந்து வீடுகள்லாம் இல்லை பள்ளத்தில் போகுதானே.
ஆமா, அதான்
ஒரு பக்கம் ஏற்றமாக இருக்குது, ஒரு பக்கம் பள்ளமாக இருக்குது. இங்கே எல்லாம் பார்க்க நல்ல பள்ளத்தில் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக இங்கால இங்காலேயும் கொஞ்சம் பள்ளத்துக்கு தான் போகுது.
இதுதான்
ம் இதில் பெட்ரோல் செட் எல்லாம் இருக்கும். irupalai petrol set Durgapuram. இது என்னது? ஆ சர்வீஸ் சென்டர், பெரிய சர்வீஸ் சென்டர் உண்டு. இப்போ எங்கால பார்த்தோம்னா ஒரு கோயில் ஒன்று வருது என்ன?
அங்க பார்த்தோம்.
என்ன கோயில்? கற்பக பிள்ளையார் கோயில். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கற்பக பிள்ளையார் கோயில் இருக்குது.
அப்படியே அங்கால கற்பக விநாயகர் சா தாக சாந்தி நிலையம் வந்து கட்டுறமே இருக்கிறாப்பா. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இது பரசல கடை வருது என்ன ஐங்கரன்.
இது என்னடா
இது வந்து பருத்துறை வீதி irupalai கோயம்பிட்ரோ ரோட்.
இருவாளை
இதில் வந்து அப்படியே போகுது. இங்கால ஒரு கராச்சி வருது. அதுக்கு மேலே ஒரு குட்டி கோயில் மாதிரி உண்டு என்ன. ஓகே, பிள்ளையார் கோயில் உண்டு. இங்கால ஒரு கராச்சி பைக் கராச்சி என்ன பைக் கராச்சி வந்து வருது. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். டவர் என்ன
ரோட்டோட
ரோட்டோட பக்கத்துலேயே இருக்குது.
இது வந்து அப்லோட் பண்ண இங்க வர்றா டேய், இங்க வேறா இங்க வாழை தான்
இது என்ன வாழை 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 மாதிரி கிடக்கல. இது வடிவுக்கு வைக்கிறேனே.
அப்படித்தான் வளருது.
வடி ஓ வடிவுக்கு தான் வைக்கிறது.
ஓமடா நடுவால பூரியில வருது.
வித்தியாசமாக இருக்குது இந்த பழைய காலத்து வீடுகள்.
ம்
எங்களை பார்த்தோம்னா எங்களை லோன்ட்ரி அதில் எல்லாம் வருது. லோன்ட்ரி எல்லாம் வருது பாருங்க. காட்டிக்கொள்கிறேன். இப்போ போய்க்க வந்து என்னென்ன வருதோ அதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ எங்களை பார்த்தோம்னா irupalai பெட்ரோல் செட் என்ன
அந்த கொக்கையில் பெட்ரோல் செட் மாதிரி இருக்கு.
ஆ ஓகே பெட்ரோல் செட் மாதிரி இருக்குது. பெரிய செட் என்ன irupalai பெட்ரோல் செட் நல்லா பெருசாக இருக்குது பாருங்க.
பெட்ரோல் பம்ப் இது பாரு
ம் கோயம்புத்தூர் irupalai. இப்படி நாங்கள் இங்கால வந்து கட்டப்பிராய் வரும் ஜேஜிபி.
மண்டசடி. இது M N Pro Max one T B limited edition.
இங்கால ஒரு குளம் கொண்டு வருது பாருங்க. குளம் அங்கே கிரவுண்ட் இருக்குது. வாலிபால் விளையாடுறாங்க என்ன வாலிபாலுக்கு நெட் தட்டுறாங்க. கிரவுண்ட் ஒன்று வருது. இப்படி நாங்கள் பார்த்துட்டு போவோம். இப்படியே போனோம்னா எங்களை கட்டப்பிராய் வரும் என்ன கட்டப்பிராய் வரும். இங்கே வந்து கிளாஸ்கள் என்ன கிளாஸ்கள் இருக்குது. இதில் ஒரு கடை போட்டை பார்ப்போம். எந்த இடம் வந்துட்டோம் வந்து இடம் இடம் ரோட்டில் போட்டிருக்கோம். இப்போ நாங்கள் கட்டப்பிராய்க்கு வந்துட்டோம். ஓகே, கட்டப்பிராய்க்கு வந்துட்டோம். என்ன irupalai ஃபுல்லாக காட்டு நினைக்கிறீங்க. ஃபுல்லாக கட்டப்பிராய் தானே என்ன. ஒழுங்கெழுக்க போனால் இடங்கள் மாறும். அதில் வந்து நான் அப்படியே சும்மா உங்களுக்கு காட்டி முடிச்சுக்கொள்கிறேன். எங்களை வந்து கட்டப்பிராய் எங்களை வந்து அரச மரங்கள் இதெல்லாம் நிற்குதுண்ணே. எங்களோட ஒரு பழக்கடை எங்களை இருக்குது. இதில் நிப்பாடுங்க முடிப்போம்.
நெல்லிக்காய் சாப்பிடலாம்.
இதில் ஒரு கோயில் இருக்குது. கோயில் அடியில் இருக்கிறாங்க. இல்லாத அங்கே தள்ளியா நிப்பாடுப்போம். பக்கத்தில் ஒரு பெரிய கோ இது மாதிரி வருதுடா.
அது எவ்வளவு ஆழத்துல இருக்குன்னு வேற அதுல ஃபீட்லாம் எனக்கு போட்டிருக்கு இல்லையே? இல்ல மீட்டர்ல போட்டிருக்கு, மீட்டர்ல போட்டிருக்கு.
இல்லை மீட்டர் மூன்று மீட்டர் ஆழமுங்க ரோட் மட்டத்துலேருந்து.
ஒரு மீட்டருக்கு மேலே நிக்கிறதா தண்ணி உள்ள?
இல்லை ஒரு மீட்டர் இல்லை, பூஜ்ஜியம் தசம் மூன்றோ பூஜ்ஜியம் தசம் ரெண்டு கொஞ்சம் தனியாக நிற்கிது.
ஆ அஞ்சு அடை கொண்டு ஓ ஓ அரை மீட்டர் நிக்குது.
நடுவுக்கு ஆழமாக இருக்குது. கரையில இல்லை, கரையில இல்லை குத்தல குத்தி கிடக்கு. நடுவுக்கு ஆழமாக இருக்கு. ம் இப்போ நாங்கள் நெல்லிக்காய் சாப்பிட போகிறோம். என்ன
உப்பு தூள் என்ன உப்பு கோரா போட்டோம்.
உப்பு தூளுக்கு ஊற போட்டது. இப்போ நாங்கள் இருவாளையை சுற்றி பார்த்துட்டோம். என்ன இருவாளையை சுற்றி பார்த்துட்டோம்.
ம்
என்ன அந்த ஒழுங்குகளுக்கு எல்லாம் காட்டக்கூடியதுகளை வந்து எங்களுக்கு தெரிஞ்ச இடங்களை போய் காட்டினாங்க. என்ன மெயினானதுகள்னு சொல்லி காட்டினாங்க.
சின்ன இடம் தான்.
ம் சின்ன இடம் தான் அது, பெரிய இடம் இல்லை, சின்ன இடம் காட்டினாங்க.
கோப்பை தான் பெருசு.
ஆ கோப்பாய் தான் பெருசு. கோப்பாய் பெரிய இடம். கோப்பாயை நாங்கள் போன நாளில் நிறைய காட்டிருக்க மாட்டோம்னு நினைக்கிறோம். ஏன்னா இங்கே irupalai கால போன எல்லாம் கோப்பாய் எல்லாம் பெறுது.
ம்
அதில் நாங்கள் காட்டிருக்க மாட்டோம்.
ஓகே, இந்த காலை பார்த்துப்பீங்க, பார்த்து என்ன மாதிரி சொல்லிக் கொடுங்க. மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.